வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமே தான் ஃபன்ஸ். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா கோப்பை கிடைச்சிருக்கு.
கோப்பை அது.
அப்புறம் கோப்பை இல்லையா தம்பி? இது பேர் என்னன்னு தெரியுமா?
ஆப்பை.
ஆ, ஆப்பை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, மறந்து போச்சு எனக்கே ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதை வச்சு நம்ம என்னடா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் குழம்பு அள்ளுறதுக்கு இருக்கிற கரண்டி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது எங்கேருந்து கிடச்சிச்சுன்னா, எங்கள் தாத்தா வீட்டிலேருந்து கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த தாத்தா வீடு 70 வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அது மட்டும் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்புறம் நிறைய பொருள் கிடச்சிச்சு. அதுக்கு மேலே ஆரம்பம். இதை பற்றி நம்ம என்ன சொல்ல போகலாம்?
எனக்கு தெரியும்.
சரி, தெரியலன்னு சொல்கிறான். நம்மளுக்கு தெரியும்ல, சொல்லுவோம். இல்லை, குழம்பு அள்ளலாம், கூழ் அள்ளலாம், சோறு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், இப்படியே அடிக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் அந்த காலத்தில் குழம்பு கரண்டி, சோறு கரண்டி எல்லாமே. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது Cartoon comedy boys இந்த சேனலை முக்கிய முக்கிய முக்கியமாக இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணணும். Please friends.
Like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.